ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் இருக்கும் ஆஹ் அப்பாவோட ஷார்ட்ஸ் வந்து வந்திருக்காது. ரொம்ப நாளா கோவமா இருந்த அப்பாவுக்கு இன்னைக்கு நைட் டின்னர் ஸ்பெஷல் என்னன்னு பார்க்கலாமா? மத்தியானம் நண்டு, எறா, நெத்திலி இது எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து ஷார்ட்ஸ் போட்டிருக்கேன். அவசியம் செக் பண்ணி பாருங்க. அதை அப்படியே இந்த வாழை இலையில ஊட்டும் போது இதில் இருக்க ஸ்டார்ச்லாம் அப்படியே உடம்புக்குள்ள சேர்ந்து ரொம்ப அமோகமான ஒரு ஹெல்த்தி லைஃப் வந்து கிடைக்குங்க. நீடோடி வாழ்க அப்படின்னு இதை சர்வ் பண்ணிப்போம். தேங்காய், காஞ்ச மிளகா, உடச்ச கடலை, இதில் ஒரு தொகையல். எப்படி தங்க தளபதி அவர்களிடம் கொடுத்து தாத்தாக்கு கொண்டு போய் அழகாக சர்வ் பண்ண சொல்லுவோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க.
தங்கும் மோகப்பூவில் முத்தக்கும் மாடம்.
தங்கத் திங்கள் நெற்றி பொட்டும் இட்டு வெண்ணிலாவின்.